நாடாளுமன்றத்தில் 4ஆண்டுகளுக்கு முன்புநிறைவேற்றப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் உடனடியாக நேற்று அமலுக்கு வந்தது. இது பற்றிய செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டம் நேற்று உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பு ஆணையை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது கடந்த 2019வது ஆண்டு டிசம்பரில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் குடியுரிமை திருத்தச் சட்டம் CAA நிறைவேற்றப்பட்டது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய அண்டை நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு 2014 டிசம்பர் 31 தேதிக்கு முன்பு இந்தியாவில் அடைக்கலம் புகுந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்த மதத்தினர், ஜெயின் மதத்தினர், பார்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வழிவகுக்கிறது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகியவை முஸ்லீம் நாடுகள் என்பதனால் CAA சட்டத்தில் முஸ்லீம்கள் சேர்க்கப்படவில்லை என்று மத்திய அரசு விளக்கம் அளித்தது. இதை ஏற்காமல் 2019 டிசம்பர் முதல் 2020 மார்ச் வரை டெல்லி உட்பட நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடந்தன. டெல்லியில் பெரும் கலவரம் வெடித்தது. இந்த போராட்டங்களில் 65க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். 3000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் CAA சட்டம் இயற்றப்பட்டு 4 ஆண்டுகள் கடந்த நிலையில் அந்த சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று அறிவிப்பு ஆணையை வெளியிட்டிருக்கிறது. அதாவது குடியுரிமையினுடைய நடைமுறைகள் பற்றி பார்த்தால் CAA சட்டம் தொடர்பாக மத்திய அரசு வட்டாரங்கள் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், CAA சட்டத்தின்படி யாருக்கு குடியுரிமை வழங்கலாம் என்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சகத்தின் வெளிநாட்டினர் பிரிவு முடிவு செய்யும். CAA சட்டம் தொடர்பாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் அரசு அமைப்புகள் ஏற்படுத்தப்படும். பழைய விதிகளின்படி பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு குடிபெயரும் இந்துக்கள் உள்ளிட்டோருக்கு பாகிஸ்தானின் தூதரகத்தின் குடியுரிமை துறப்புச் சான்றிதழ் அவசியம். புதிய சட்டம் மூலம் இந்த நடைமுறை நீக்கப்பட்டு ஒருங்கிணைந்த நடைமுறைகளின்படி இந்திய குடியுரிமை கோருவோரின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும். மத்திய அரசின் உளவுத்துறை பாதுகாப்பு அமைப்புகளின் விசாரணை ஆவணங்கள் சரிபார்த்த பிறகு தகுதி உள்ளவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். பழைய குடியுரிமை சட்டங்களின்படி வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவில் அகதிகளாக நுழைந்தவர்கள் 11 ஆண்டுகள் இங்கு வசித்த பிறகே குடியுரிமை கோரி விண்ணப்பிக்க முடியும். இந்த புதிய CAA சட்டத்தின்படி இந்த அவகாசம் 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நாடாளுமன்றத்தில் கடந்த 2019 டிசம்பரில் CAA சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அப்போது கரோனா பெருந்தொற்று காலம் என்பதனால் சட்டத்தின் விதிகளை வரையறுப்பதில் தாமதம் ஏற்பட்டு சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது நாட்டின் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றன. உச்சநீதிமன்றத்தில் 200க்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகள் தொடர்பான தொடரப்பட்டன. இவை தற்போது நிலுவையிலும் இருக்கிறது. மேலும் 2019வது ஆண்டில் அசாமில் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த சட்டத்தால் வங்கதேசத்தினருக்கு எளிதாக குடியுரிமை கிடைத்துவிடும். இது அசாம் மக்களின் வாழ்வுரிமையை பாதிக்கும். எனவே CAA சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று அந்த மாநில மக்கள் வலியுறுத்தினர். இவை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் CAA சட்டம் அமலாகுவதில் தாமதம் ஏற்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. டெல்லியில் 144 தடை உத்தரவோடு, அதாவது CAA சட்டத்தை எதிர்த்து கடந்த 2019-20 டெல்லியில் ஷாகின் பாக்கில் நடந்த போராட்டங்களில் பெரும் கலவரம் ஏற்பட்டது. இதை கருத்தில் கொண்டு ஷாகின் பாக்கில் நேற்று 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. CAA சட்டம் அமல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி அகில இந்திய அசாம் மாணவர்கள் கூட்டமைப்பினர் திப்கரூரில் நேற்று முன்தினம் 12 மணி நேரம் உண்ணாவிரத போராட்டமும் நடத்தியிருக்கிறார்கள். அரசியல் தலைவர்களுடைய கருத்து பார்த்தால், சமூக வலைதளத்தில் பாஜக நேற்று வெளியிட்டுள்ள பதிவில் CAA உடனடியாக அமல்படுத்தப்பட்டுள்ளது, மோடி அரசு தந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது என்று கூறப்படுகிறார்கள். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் சாதி, மதம், மொழியின் பெயரால் மக்களிடம் பிரிவினை ஏற்படுத்துவதை திரிணாமுல் அனுமதிக்காது. சில நாட்களில் மத்திய அரசால் யாருக்கும் குடியுரிமை வழங்க முடியாது, இது தேர்தல் நாடகம் என்று தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப இவ்வாறு செய்திருக்கிறார்கள் என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் கூறியிருக்கிறார். கேரளாவில் CAA சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்றும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, இது தேர்தல் நெருங்குவதனால் இந்த இதை அமல்படுத்தியிருக்கிறார்கள் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார்.